எதுக்கு திருச்சா சண்டை விட்ற? நெத்தி போட்டு கூட சண்டை விட்ற? வயசு இருந்தாப்புல சண்டை விட்ற. வாங்க வாங்க வாங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம கருவாச்சி லீவு. கருவாச்சிக்கு போல யார் வந்திருக்காண்டா? பெரிய அமைச்சர், அமைச்சரில் சிறந்த அமைச்சர், பெரிய அமைச்சர் வந்துருச்சு. பெரிய அமைச்சரை சீர்மன்றம் வரவும். அமைச்சரே என்ன விரட்டியா கொஞ்சம் கால் நல்லா ஊன்றியா? என்ன ரிக்கி ரிக்கி மாமா வட்டக்கமட்டி ராமசாமி முறைச்சிக்கிட்டே பார்க்குறான். உனக்கு போட்டியால் வட்டானே இனிமேல் இருக்கிற குண்டு குண்டு சண்டை வரும். வாங்கடா வாங்கடா வாங்க, நட நடங்க. நல்லா வெயில் அடிக்குது, இந்த கெப்பில் இறங்கிட முடியா? அண்டே ஆரம்பிச்சுடு ஆரம்பிச்சுடு, நட வரா. படுத்து தூங்க போறியா? ஏய் போ போ போய் மேய், இந்த மாதிரி தூங்கிட்டு இன்னொரு தூக்குமா? வா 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 வா, முடியா பூச்சை. ஏ கச்சா எதுக்கு இப்படி முட்டிக்கிருக்க? வர வர கச்சா ரொம்ப மோசமாக முட்டிக்கிருக்க நீ. அந்த உங்களுக்கு தெரியுதா? 10 மணிக்கு வர்ற ஆட்டோலாம் இன்றைக்கி எல்லாமே 9:30க்கு வர்றாங்க. வெயில் நல்லா அடிக்குது 2 நாளும். அதான் எல்லா ஊரும் நான் அவங்க சுற்றி வராங்க அந்த சேருக்குள்ளே. ஆனால் வேறு பாதைக்கு வேறு இடத்துக்கு போகிறாங்க, அதனால் சேருக்குள்ளே வர மாட்டாங்க. நான் அமைச்சரே ஏன்டா அப்படி ஸ்லோவாக நடந்து வர கடைசியில்? நடா கச்சா ஓடி ஓடி வா. ஏம்மா உனக்கு இச்சியில் கிடச்சிச்சு போல, எங்கிட்ட இச்சி மரத்துலேருந்து நல்லா கிடச்சிச்சு. இது நல்லா திம்பாங்க இச்சியிலேருந்து, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஆனால் காற்று அடித்தா கீழே விழுகும், ஒன்றையும் காணும். தண்ணியாக பாருங்கள், இங்கே வரைக்கும் ஏறிடுச்சுங்க. இந்தா இது மேலே ஏறிக்கு இருக்குங்க. ஆஹா தண்ணி இந்த அளவுக்கு ஏறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் மேலே ஏறிடும் போல். அண்டே இந்தா ஒழுங்கு இந்த இருக்கு ஒரு தின்னுக்க தம்பியா இங்கே. அண்டே இந்தா புளியங்க அவனை குடிச்சது வேணாமா, நீ வேணான்றா அத்தியா. கச்சா இந்தா உங்கள் தென்னாவட்டு கொடு, தென்னாவட்டு இந்தா இந்தா இங்கே புளியங்க இந்தா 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 தின்னு. தான் நல்ல புள்ள, இதை கொடுத்து திங்கணும். நீ திங்க மாட்டா, அவள் அதுக்கு தாண்டா லாய்க்கு. இந்த மாடு முட்டுதுங்க, ஆடை முட்டு முட்டுதான, மனுஷனை முட்ட மாட்டேங்குது. ஆனால் ஆடை முட்டுது, லைட்டாக மண்டையை மண்டையை ஆட்டுது. ஆய் மாடையை முட்டிடாத, பெரிய ஆடெலாம் முட்டிடாத, தென்னா விட்டு ஓரத்துலேயே வா வா. திரும்ப பெரிய அமைச்சர் அங்கெல்லாம் திண்டக்கூடாதா, அந்த பக்கம்லாம் வாண்டா லிஸ்ட்டு. இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா இங்கிட்டு வா. ரிக்கி ஓடு ஓடு ரிக்கி மாமா. நான் டைனோசர் நின்ட்டேன். இந்த மரத்தில் புளியங்கா மேலே இருக்குது, எட்டாத அளவுக்கு இருக்குது. என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க? கண்ணுமை எங்கே பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன கண்ணுமையே? வா வேற புளிய மரம் தான், அந்த புளிய மரம் தான் கடைசி, அதில் இருக்கான்னு தெரில. குட்டியம்மா நீ புளியங்கா தின்றியா? குட்டியம்மா குட்டியம்மா வா, கண்ணு அழகடி அழகு. வாங்கடா வாங்கடா இங்கிட்டு வாங்கடா. இந்த மரத்தில் தட்டி விருண்டா தட்டி விருண்டா தான் விழுந்துச்சுடா. இன்னும் நான் விழுக மாட்டேங்குது, நல்லா வீட்டில் இருக்கு. இரு வரேன் குட்டியம்மா. வரடா விழுந்துச்சுடா. அந்த இருக்கிறா வேலை அந்த கிடக்க இருக்கிறா. எவனாவது அதை காய பறக்கிறாங்களா? இந்த பறக்கிறேன் பெரிய அமைச்சர் பறக்கிறேன். இருறா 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 விட்டுறாரா. அவ்வளோதான்டா புரியா. சண்டே போரு சண்டே அவ்வளோதான். நம்ம தென்னாவட்டினா தும்பா. தென்னாவட்டு எங்கே இருக்கா தேடுறியா? உனக்கு இல்லையே, எங்கே அங்கே மேலே இருக்கே. தென்னாவட்டு நிறைய காய் கிடக்கு. தென்னாவட்டு இங்கே தென்னாவட்டு தா, அந்த காய் வேணும் இங்கே. இந்த இங்கே அந்த குட்டியம்மா குட்டியம்மா எங்கே வரந்தா வந்து எக்கப்படு தும்பியா காய் திம்பியா திங்கணும். எவனும் திங்க மாட்டேங்க, எனக்கு நல்லா தெரியும். நீயே அப்போ பரவாயில்ல, நல்ல பிள்ளை. நேற்று இந்த புதற்குள்ளே தான் விழுந்துட்டா பையன் உள்ள. சரியான புதர் உள்ளே போய்கிட்டே இருக்குது. அவ்வா நின்று தான் பொதக்கன்னு உள்ளே விழுந்து வச்சு நின்றுக்குச்சு. நீ கருவாச்சி நீ வீட்டில் இருக்கா, அதனால தான் சரி ரொம்ப நோன்றான்ட்டு அவனுக்கு இப்போ அப்படியே அவளை வீட்டில் விட்டு நம்ம பெரிய அமைச்சரை மாற்றி இன்றைக்கி கொஞ்சம் பெரிய அமைச்சர் நடக்கிறேன். தண்ணி இல்லைன்னா அதனால் பிரச்சனை இல்லை, தண்ணிக்குள்ளே போவோம். சேருனா தான் பெரிய அமைச்சரை கூட்டு வர மாட்டேன். நீ அவனை எழுத்துக்கு வந்தாச்சு. கருவாச்சி நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அம்மா கூட இருக்கா, வரி குதிரை இருக்கா. என்னடா நேற்றெல்லாம் திங்க மாட்டேன்றீங்க பாரு, இப்படி தான் தப்புனா முழிச்சிட்டு வந்து தவிக்கிருக்கா. தவிட்டா அவன் நினச்சா மேடு நினச்சா அப்போ இவ்வளோ அந்த அங்கே உள்ள மேடு மாதிரி கடைசியில் பார்த்தா அது முள்ளா போச்சு. இவ்வளோ உள்ள சொருகிடுச்சு. இவனே நல்லா சப்போர்ட்டுக்கு நல்லா மரமாக தான் நின்றுருக்க, பார்த்து நின்றுருக்க, சொடக்குன்னு உடச்சிருச்சுக்க. அவ்வளோதான், அவ்வளோ இதுவும் பள்ளம் தான் கத்தோம். சருகளாக போய்கிட்டே இருக்குது. உள்ள பள்ளம் கூட அவ்வளோ இல்லை, முள் எடுக்க முடியாது. கால் மாட்டினாலும் கை மாட்டினாலும் இவ்வளோ உள்ளே விழுந்தா போதும். ஆனால் நல்லா கொடி இருக்குது. இதெல்லாம் வேணான்ட்டு அப்படியே சுத்தமான புல்லுக்கு போகிறாங்க. நீ போங்கடி, எங்கே போனாலும் இங்கே தான். என்ன பண்ணுறேன் நம்ம ரோலெக்ஸு கோனெக்ஸு என்னடா பண்ணுற, கொலை கடிக்கிறடா, பரவாயில்லடா, யாருக்கு தொந்தரவு இல்லாமல் என் பாடு வர்ற கடிக்கிறியா, நீ நல்லா புள்ளடா. பெரிய அமைச்சர் எங்கேயா போகிறானே? ஏ அமைச்சரே எங்கே எங்கே வர? அங்கே ஒன்றும் இல்லடே, இரு, நீ நீச்சல் அடிக்கிற, இன்னைக்கு அடிக்கிற அடியில் நீச்சல் தாண்டி பழுனே நல்ல புள்ளடி. அப்படி தாண்டி கொடியை பார்த்து பார்த்து கரெக்டாக இழுத்து இழுத்து தின்றா. அவன் எட்டுற அளவு குடிக்கிறா, அதான் அப்படி இருக்கணும். ஒன்று ஒன்று தின்னுது, ஒன்று ஒன்று தான் பயவில் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த ரிக்கி மாமா அந்த இந்த மஞ்சத்தில் கொம்பு சுடுறாரு. நான் ரொம்ப நாள் உங்களுக்கு காட்டணும் காட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்ல. இங்கே ஒரு கரையொட்டி இந்த 20 வீடு இருக்குன்னு சொன்னேன்ல ஈச்சங்காடு, இந்த 20 வீட்டுக்கு சுடுகாடு எங்கே இருக்குண்டா? இந்த இருக்கு வருங்க, இந்த அங்கே புதைச்சிருக்காங்களா. இந்த இடத்துல எரிக்க மாட்டாங்க, நான் புதைச்சிருப்பாங்க. இப்போ 2 நாள் முன்னாடி இறந்தாங்களே, இறந்தவங்கள இந்த இதில் தான் புதைச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் இவங்களுக்கு சுடுகாடு. ஆனால் எரிக்கிறாங்களா என்னென்னு தெரில, ஆனால் புதைப்பாங்க எப்பயுமே. இதான் சின்ன அந்த 20 வீடு, அந்த 20 வீடு இந்த அங்கிட்டு இருக்குது. அந்த இருக்கா, இதாங்க அந்த 20 வீடு. இந்த 20 வீட்டுக்கு சுடுகாடு அப்படியே இப்படி சுற்றி கொண்டு வந்து இங்கிட்டு வந்து அப்படியே இதில் புதைக்கிற தண்ணி அப்போல்லாம் போகும். தண்ணி போனாலும் அப்படியே கடந்து வந்து தூக்கி இங்கிட்டு புதைச்சி விட்டு போயிடுவாங்க எப்பயுமே. இவங்களுக்கு சுடுகாடு கிடையாது. இந்த கரையோரத்துலேயே நம்ம ஊர் கரையோரத்துலேயே அப்படியே புதைச்சிருவாங்க. அப்போ இருந்து அப்படியே பழகிட்டாங்க. அவங்க சுடுகாடுக்கு இடம் வாங்கலை போல். அந்த பக்கம் இடம் இருக்குது, ஆனால் எல்லாமே வெள்ளாமை காடாமல் போச்சு. அதனால் இந்த இதில் புறம்போக்குலேயே அப்போ இருந்து எப்போ இருந்து இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80-90 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் புதைக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சுங்க. அவ்வளோ அப்போல்லாம் முள் இருந்துச்சு, இப்போல்லாம் முள் இப்போ ஜேசிபிசி இதெல்லாம் தோண்டிட்டாங்க. அதனால தான் சுத்தமாக இருக்குது, அழகாக வந்து புதைக்கிறாங்க. ஆனால் எரிக்கிறாங்களா எனக்கு தெரிலங்க. இப்போ முன்னா முன்னாடி இறந்தவங்களுக்கு புதைச்சாங்க, அதை நான் பார்த்தேன். வரும் நம்ம திருசவா அம்மா நான் மேலே ஏறிக்கிறேம்மா மேலேன்ட்டு. உங்கள் அம்மா மிதிக்காதீ, உங்கள் அம்மா நிறைய சனையாக இருக்கா, காலை நான் வகுத்துல மட்டும் மிதிக்காமல் தோலில் மிதிக்கிறா மேலே. ஆனால் எதுவும் முட்டாமல் இருக்கோம். ஆனால் நைட்டு போனோம்டா காதை பிடிச்சி தூக்கி விட்டுருவாங்க நம்ம தெனாவட்டு. நீ பார்க்குறாங்க என்னங்கடா எப்பயும் வந்தானே தண்ணிக்குள்ளே பிடிச்சி இறக்குவானே, இன்றைக்கி இங்கிட்டு போகிறேன்றியா? வாங்க கொடியை மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்லு கடங்கு வரைக்கும் போவோம். இங்கிட்டு நல்லா கொடி இருக்குது, அதை தின்ன விட்டு அதுக்கப்புறம் லேட்டாக போய் உள்ளே இறக்குவோம். ஏன்னா கிரையை மேய்ஞ்சாலும் கொஞ்சம் வயிறு நம்ப மாட்டேங்குது. அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் கொடியை மேய்ஞ்சி தித்தியை கடி கடிச்சிட்டு வரட்டும். வா வா வா, எங்கிட்ட குட்டியம்மா கத்துறா. எதுக்கு இப்படி நடந்துக்கிட்டே இருக்காங்க? ஏன் அங்கிட்ட எதுவும் நல்ல குளம் இருக்குன்னு பார்க்குறாங்களோ? எங்கிட்ட எல்லாமே இந்த பக்கம் கொடியும் தித்தி தான் அங்கே இருக்குது. மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் அந்த அங்கிட்ட ஒரு இந்த கூவா குளம் இருக்குது, அதுக்கு தான் ராவுராயெல்லாம் தெரில. ஆனால் அது எட்டாது, ரொம்ப புதறாது. நம்ம பூச்சி ரொம்ப சொனங்குறா. அந்த கன்னி குட்டி கூட இருந்தா போதா அது நல்லா நடக்குது. அந்த பூச்சி தான் ரொம்ப சொனங்குறா. ஆனால் கால் இன்னைக்கு தான் அவளுக்கு சேர்த்து போன ஆரம்பிக்குது. அவளை இவளை மட்டும் தூக்கிடணும். நேற்று மாதிரி தோல் மேலே தூக்கிட்டு கொண்டு போனால் அந்த கன்னி குட்டி கூட பரவாயில்ல, நல்லா வந்துடுதுங்க சூப்பராக. இதாண்ட செல்ல குட்டிகளா அந்த பக்கம் தான் இந்த இதில் தான் உள்ளே போகணும். கொடி நல்ல கொடி இருக்குது. ஆனால் வெங்க பலூன் கூட்டு போகிற பலூனே, ஏய் இந்த வரேன், உங்களை மண்டைக்கு விட்டா தான் தெரியும். பலூனே இந்தா நில்லு, எங்கே வரா? உனக்கு மட்டும் அங்கே ஸ்பெஷல் பிரியாணி இருந்திருக்கு. பலூன் திரும்ப திரும்ப இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நல்லா வெடிக்குங்க. கர்த்தர் காளியத்தா மாதிரி ஆத்தா ஏசப்பா எல்லாம் அல்லா எல்லா சாமி கூப்பிட்டுக்குங்க. ஏன்னா புல்லை பூச்சி போட்டால் எதுவும் வரக்கூடாது. நல்லா புல்லு கிடக்கு, ரொம்ப புதராகவும் இருக்கிறது. வேறு வழி இல்லை, எனக்கு வேறு வழி இல்லை தெரியல ஆத்தா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. உள்ளே போயிருங்க நல்லா தவி. கருவாச்சுன்னா புசு புசுன்னு தவுவா, அந்த மாதிரி தவுங்க. கருவாச்சி போக தவுவா போதும், எதுக்கு தப்பு வேணாம். நல்ல கொடி இருக்குது, அதுவே போதும். அங்கிட்டு முள் இருக்கா என்னன்னு தெரியலங்க. ஆனால் கால் வைக்க முடியாது. இறங்கி பார்ப்போம், இதை தின்னட்டும். நெக்ஸ்ட் பிளான் பார்ப்போம். திரிசா நீ இறங்கலையா? ரொம்ப புதரா இருக்கா? அந்த அவங்க அண்ணன் இறங்க நம்பர் புதக்க புதக்கன்னு ஒடிக்கிறாங்க முள். சூர்யா இறங்கிட்டா அப்புறம் அவன் தப்பா. சிங்கம் சிங்கம் களத்தில் இறங்கி சிங்கம் எப்படி மேலே ஏறி போகுது. என்ன அதை தாண்டி போகுது? என்ன கண்ட மட்டும் கண்ட போகிறா? டேய் எங்கடா வரா? இதை தின்றுடா, காலு கீழே இருக்குதே. கால் மாட்டிக்கிச்சு, கால் மாட்டிக்கிச்சு, கச்சாக்கு கால் மாட்டிக்கிச்சு. கச்சா பார்த்து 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 புதர் நல்லா உள்ள ரெண்டு கால் இறங்கிட்டான் வந்துட்டாளா. பார்த்து வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த அதில் கூட இறங்க, அதுவே நல்லது. இது வேணால் ரொம்ப புதராக இருக்குது. இது சின்ன குட்டினா தாங்க, பெரிய ஆள்னா வெயிட் தாங்க மாட்டேங்குது. இந்த கொடியை நல்லா திங்கும் போது அந்த கையில் பிடிச்சாலே, இந்த கொடியை பிடிச்சாலே பிசு பிசுன்னு ஒட்டும். தொண்டைக்குள்ளே அப்படி தாங்க ஒட்டுது போல் அந்த கொடி நல்லா. அதனால நம்ம பசங்க கொஞ்ச நேரம் தின்றாங்க, மண்ணை பிடிச்சிரும் போல் தண்ணி குடிக்க போயிடுறாங்க. அந்த கொடியை கொஞ்சம் தான் திங்கிறாங்க, நல்லா வயிறு நம்புது. இந்த கொடி தின்றா கொம்பு கொம்பு நல்லா வளரும், பால் நல்லா கொஞ்சம் ஊருங்க. இந்த ஒரு கொடி, இந்த மலை கொடி தான் இந்த அளவுக்கு தின்றாங்களோ அதை பொறுத்து. ஒன்று ஒன்று ஃபுல் டைம் நல்லா திண்டா திரும்ப ஒன்று ஒன்று மண்ணையை பிடிச்சுன்னா எவ்வளோ மேலே ஏறிக்கிற இந்த ஹைட்டாயிலா பழுந்து ஏறிச்சோறு. கச்சா அங்கிட்டு மாட்டினா காலு உள்ளே மாட்டிச்சிங்க. அங்கிட்டு வந்தால் அங்கிட்டு தப்புனா. கச்சா நீ மிதிக்கிற இடம்ல இத்து போன முள்ளா இருக்குது, பார்த்து வா. இந்த குவா கொலையா கடிக்கணும். ஏய் ஏய் பாரு பாரு, ஏட்டா ஏட்டா நான் கூட வரணும்னு நினச்சேன். ஐயா பிளேயரு ஏன் இப்படி ரிஸ்க் எடுக்கிற? என்ன நீ வயசாயிடுச்சுல, வயசான மாதிரி அவன் எப்படி இருக்காங்க? அவன் எப்படி உள்ளே இறங்கி நிற்கிற பெரிய மனுஷன் மாதிரி. நீ பெரிய ஆள் மாதிரி உள்ளே ஓடி தானே. போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க, அந்த போயிட்டாங்க அவரு. அப்படியே சூர்யா எல்லாத்தையும் இழுத்து போயிட்டான். அங்கே வரைக்கும் போயிட்டே. ஏ சூர்யா அது பார்டரை தாண்டி போகாதடா, கிட்டே வாடா. நம்ம இன்னும் அந்த கல்லு கடைங்க வரைக்கும் போயிட்டு இங்கிட்டு முட்டிட்டு வரணும். அதுக்குள்ளே அவன் அங்கிட்டு போய் ஓடையில் தப்ப போகிறேன். அங்கிட்டு தண்ணி லைட்டாக போகுது, நான் இறங்க மாட்டேன். சூர்யா அங்கிட்டு வாடா, அந்த வேப்ப மரத்துக்குள்ளே போறியா நீயே? சூர்யா ஹொய் தின்னுடா தின்னுடா. ஒரு கொப்பை லைட்டாக பிடிச்சி அவன் அங்கிட்டு போறியா? சூர்யா வாடா, வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க. தின்னுடா, ஆளுக்கு ஒரு கொப்பை தின்னு. குட்டியம்மா வேணாமா? நல்லா குவாக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி. எப்படி தின்னுறாங்க அவரு. வேணாமா? இங்கிட்டு கொடியை எடுத்து போட்டிருக்கேன் பாரு, எது வேணுமோ தின்னுங்கடா. வேணாடா பழு, நீ திருப்பழுன்னு எவனும் வேணான்றாங்க, எல்லாம் மெட்டு பண்ணுறாங்க. நீ தின்னுங்க கொடியை, கொடியை ஒரு கொடியை நல்லா படர்ந்து பிடிச்சி இழுத்து விட்டேன். தின்னுங்க. இந்த இலையாவது கடிங்கடா, ரொம்ப கையிலே பிசு பிசுன்னு விட்டுதுங்க. ஏய் என்ன தென்னா விட்டு தூங்குறான்டா ரைட்டு, நீங்கள் என்ன தூங்குறீ? அதுக்குள்ளே இன்டர்வல் விட்டாச்சா? பாவியில் என்ன நம்ம ஆரம்பிக்கவே இல்லைடா. ஆனால் படுத்துட்டாங்க இவர். அவையெல்லாம் மேய்ஞ்சிட்டு வரட்டும். டைனோசரு சூர்யா ஊம்புச்சி பரம்பரை எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்கு டைனோசர் கூட. நீங்கள்லாம் நல்லா படுத்துட்டாங்க. வாங்க அந்த கல்லு கடைங்களை கொஞ்சம் புள்ள திங்க விடுவாங்க. ஏன் ஆத்தே நான் மட்டே ஆகிட்டாங்க. பாவம் அங்கே ஒருத்தர் உருண்டுறான் அப்புறம் அவன் உருண்டு குடி நேற்று கடனுக்கு மார்கழி நேற்று கடந்து இருக்கா, நல்லா உருண்டு குடி. இங்கே ஒருத்தர் உருண்டு குடிப்பான், கச்சா உருண்டு குடிப்பா. வாங்கடா வாங்கடா வாங்கடா. நம்ம இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. வா தென்னாவட்டே, நீ தான் ஆரம்பிச்சுடு. இல்லாட்டி பெரிய அமைச்சர் இறக்கி விட்ருவோம். இறக்கி விட்றா பெரிய அமைச்சரே. உள்ளே போய் நீ தாண்டா, நீ களத்தில் இறங்கி விட்றா. கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கோம், சாம்பிள் நீ தான் போகணும். தென்னாவட்டே நீங்கள் கடைசியில் வா, நீங்கள் பெரிய அமைச்சர் இறக்கி விட்ருவா. நீ தப்பிச்சுக்கிறியா சின்னவன். ஏய் உன்னை மட்டும் நான் நேற்று மாதிரி மேலே தூக்கிறேன், நீங்கள் எல்லாம் உள்ளே இறங்கட்டும். பெரிய மனுஷன் நீ இறங்க மாட்டேற வச்சா இருறா, ஒரு தெனாவட்டு கூட இறங்கிட்டா. வாங்க வாங்க வாங்க, அந்த போயிட்டு கரெக்டாக போயிட்டா பாரு, எல்லாம் வரும். கூடியா வாங்க வாங்க. பூச்சியை உன்னை தூக்கிறேன். பூச்சியே நல்லா பார்த்து வா, பூச்சிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நல்லா தூக்கிடுவேன். என்ன காய்ச்சி அடிக்குதா நான் தெரியல, தண்ணிக்குள்ளே போட்டதுக்கு அதுக்கும் போயிட்டாங்க எல்லாம் வரும். வாங்கடா நீங்களும் பார்த்து வா பார்த்து வா பார்த்து வா. ஒருத்தனா வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியான மாதிரி தெரியுது. அவ்வளோதான் பூச்சே வந்தாச்சு. நான் வந்துட்டாங்களா நீச்சல் வராங்க. அவ்வளோ இரு வர பூச்சி சொல்லிட்டாங்க, நீ வாட்டுக்கு தண்ணிக்குள்ள வந்துடும். ஓடு அவ்வளோதான். ஓடி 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 வா வா. கண்ணி விட்டு வந்துச்சு. அந்த கண்ணி விட்டு வந்துச்சு. அது கொஞ்சம் வெறப்பாக இருக்குங்க அது ரெண்டும். நம்ம பூச்சி தான் ஒரு மாதிரி சொன்னங்கிறா. பொழுனே நீ தான் கடைசியில் வர, வட்ட வட்ட எப்பயும் கடைசியில் வர்ற. வாங்க நான் போய் பைய வேறு அங்கிட்டு இருக்கு, சாப்பாடு பைய அதை எடுத்துக்கு வரணும். அப்படியா பொழுனே பார்த்து வா பொழுனே பார்த்து வா. தண்ணி அப்புறம் குடிக்கலாம். தப்பா மேலே ஏறிக்கிட்டு தண்ணி குடிக்கணும் நினைக்குமே. தண்ணியை குடிச்சிட்டு தப்பா ஏறக்கூடாது. கொடுத்தா வாங்க கீழே அழுத்துக்கிறேன். ஏறு அவ்வளோதான் ஏறு. அவன் போய் எடுத்துகிட்டு வரேன். இல்லை எப்படி போயிட்டா தெரியல, அங்கே போயிட்டாங்க. எங்கிட்ட சம்மந்தமெல்லாம் பிளேஸ் போகிறாங்க இன்றைக்கி. போட்டு எங்கிட்டும் போட்டு போய் தண்ணி எடுத்து வருவோம். எனக்கு தண்ணி கொஞ்சம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னு ஒன்றும் நிதானம் தெரிலக்கா. ஒரே மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. எடுத்தாச்சு, கிளம்புவோம். தண்ணி மேலே ஏறினோடனே பெரிய இழுத்து ஓடி போயிட்டேன். தண்ணி வேணாம் உள்ளு வேணாம் ஒன்றும் வேணாங்கண்ணா ஓடுமா சாப்பிடு. தான் அங்கிட்டு தான் இருக்காங்க, இதான் இருக்காங்க. நான் ஓட அங்கிட்டு போயிட்டாங்க. அதான் ஓட மாட்டாங்களே நம்ம பயவலைங்க. நம்ம ஓனரை விட்டு ஓட மாட்டாங்க, சின்னத்தில் கத்த விட்டுருவாங்க என்னவே. அங்கே போயிடுச்சு. யாரு சின்ன வேலை அங்கிட்டு போயிடுச்சா? ஏ பூச்சே போய் நிழல்ல கூட பாடு. ஓ எனக்கு தெரிஞ்சாதான் கொஞ்ச நேரம் வெயிலுக்கு குறையட்டும். போயிருந்தா அந்த மரத்தில் போய் பாடு. நல்லா நனையாம நீ ஒருத்தி தான் கரெக்டாக வந்துட்டேன். நல்லா நில்லு நில்லு நில்லு. பூச்சே முட்டிடாதா பூச்சி முடியாப்புல இருக்கா குட்டியம்மா? என்ன நீ காஞ்சிட முடியும் வணக்கலாம். நீ கொஞ்சம் பழுநோடி வர்க்கம் நல்லா கொஞ்சம் தெம்பாக இருப்பேன். போ. நான் நீங்கள் படுத்துட்டீங்க, ரொம்ப வெயில் அடிக்குதா? அவன் எல்லாம் படுத்துட்டாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம். அவன் எல்லாம் போய் அரை மணி நேரம் ஆகுதுங்க. உள்ளே போயிட்டாங்க. நல்லா பூச்சி படுத்துட்டா கொஞ்ச நேரம் இங்கிட்டு படுத்தா மேய்ஞ்சா அப்புறம் படுத்துட்டா. வெயிலில் வெயிலில் படுக்காத குட்டியம்மா. என்ன நல்லா என்ன பார்த்த மாதிரி தூங்குறிய, கேமரா பார்த்த மணிக்கே. அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டு வருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா மேய்ஞ்சிருக்காங்க. அடிக்கிற வெயிலில் தரையில் இருக்க இந்த பக்கம் இருக்க புல்லெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருக ஆரம்பிச்சிருச்சுங்க. கருகிற இன்னும் கொஞ்ச நாளில். ஆனால் பாலாட்டம் கொலையை திங்கும். கருகுனா பாலாட்டம் கொலை கருக அரிசி கொலையெல்லாம் விட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கம் திம்பாங்க. செம்பிளி ஆடு தான் நல்லா அந்த இடத்த விரும்பி விரும்பி தின்னும், அந்த அளவுக்கு இருக்கும். அங்கிட்டு ஏதோ ஆடு மாடு இருக்கான்னு தெரியலையே. இன்றைக்கி என்னான்னு தெரியல, ஒரு ஆடு மாடை கூட காணாங்க. நம்ம மட்டும்தான் இருக்க மாதிரி தெரியுது ஏரியாவில். ஒரு சவுண்டும் கேட்கல, ஒரு ஆடம் கூட பார்க்கல, கரையிலும் பார்க்கல. ஒரு வேளை எல்லா ஆடும் வேறு இடத்துக்கு போயிட்டாங்களோ, புது பிளான் இடத்துக்கு போயிட்டாங்களோ காணமே எதுவுமே, நம்ம பசங்க தான் இருக்கோம். வந்துட்டீங்களா? கரெக்டாக மரத்துக்கிட்ட வந்தாலும் இதான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இந்த மரத்துக்கிட்ட போனால் நெத்து தட்டு அந்த பழக்கத்துக்கே வர்றாங்க. அதுக்கு தான் அவங்களை தட்டி விடவே மாட்டேன். அது மரம் பார்த்தாலும் பின்னாடியே வந்துடுறீங்க. இந்த வாரு மொத்த படையும் வந்துட்டாங்க. வாரு வந்து தின்னுங்க. இந்த கராயை கடிங்க, பச்சை பசேன்னு இருக்கும். இங்கிட்டு நல்லா செந்துட்டி இருக்குது இந்த பக்கம் கடிங்க. நம்ம அப்படியே அந்த பக்கம் போவோம் பழைய பிளேஸ்க்கு. இவங்க கிழக்க போய் தண்ணியை மூட்டிட்டு இப்பதான் மேய்ஞ்சிட்டு வர்றாங்க. இவங்க மேய்ஞ்சிட்டு வர கேப்பில் சாப்பிட்டாச்சு. தண்ணி இந்தா இருக்குது. இவங்க குடிக்கிறோம், குடிக்க வைக்கலாம். நல்லா குளு குளுன்னு தான் இருக்குது. ஆனால் பாதி ஆடு போய் அந்த மரத்தில் படுத்துட்டாங்களான்னு தெரில. நம்ம அந்த ஒரு கொடி கொடி இருக்குது, அந்த பக்கம் போகணும். அந்த பழைய கொடி கொடியாக இருந்துச்சு, ஒரு பாம்பெல்லாம் இருக்கும் போல. அந்த பக்கம் போகலான்னு பார்க்குறேன், தண்ணியை எப்படின்னு பார்க்கணுன்னு பார்க்குறேன். இவங்க ஏறி வர மாட்டாங்க. இங்கனே ஆல்ட்டா போட்டாங்க. ஆனால் 2 மணிக்கிட்ட ஆக போகுது. இப்போ தாங்க அந்த கடமாடே வந்திருக்கு. இப்போ தான் உள்ள இறங்கியிருக்காங்க. இதெல்லாம் 12 மணிக்கு தான் வீட்டுக்கு பற்றிக்கிறோங்க. ஏன்னா மேய்ச்சல் இருக்கனால 12 மணிக்கு வந்துட்டு 4-5 மணிக்கு வேகமாக அந்த கராயை மேய்ஞ்சிட்டு அது வாடு தண்ணியாக குடிச்சு கிளம்பிடுவோம். 3 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் நல்லா மேய்ஞ்சிருங்க. அப்படியா வாங்க. ஏன் இன்றைக்கி ரொம்ப தூக்கத்தில் இருக்கீங்களா? எங்கேயும் படுக்கல போலப்பா. சரி வாங்க, அங்கிட்டு போய் பார்த்துட்டு ஏதாவது ஒரு நல்ல மரத்தில் அங்கங்கே படுங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மோடம் போட்டுக்கிருக்கு. நண்டே நண்டு தான்ப்பா நம்ம பேச்சை கேட்குறா. நண்டு குட்டியம்மா பலூன் பாய்ஸு கூப்பிட்டோன்னே வர்றாங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடா. வந்தாச்சுங்க. தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஒரு மாதிரி காஞ்சது மாதிரி தெரிகிறது. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இந்த பறவை சரியான பறவைங்க. இந்த பறவை எவ்வளோ பெரிய இது வட மாநிலத்துலேருந்து வந்தது. எவ்வளோ பெரிய மூக்கு பாருங்க, எவ்வளோ ஹைட்டு. பை என்ன வட்டம் போட்டுக்கிருக்க, எட்டு போட்டுக்கிருக்க. இங்கிட்டிருந்து நல்லா மீன் பிடிக்க நினைக்கிறேன். அந்த கோரக்குள்ளே தண்ணி கிடக்கோல. பறவை ஓடி போச்சு. நம்ம அங்கே ஈரம் இல்லைங்க, ஆனால் கொடி இருக்குங்க. வாங்கடா, எங்கடா இருக்குங்க, வாங்கடா, வா வா வாங்கடா வாங்கடா, சட்டு புட்டு வாங்கடா. அண்ணனடா நடந்துக்கிட்டாங்க. ஒரு வருவாங்களா? வந்தம்மா 2 கொடியை கடிச்சோம்மா, வகுத்த நப்பனமா, வீட்டுக்கு போனோமா, அட்டன்ஸை முடிச்சோமா போய்கிட்டே இருப்பாங்களா. அண்ணனோட போட்டுருக்காங்க. நடங்க நடங்க நடங்க, வா வா. இந்த கொலையில அப்புறம் கடிக்குதா இதெல்லாம் அப்புறம் வகுத்து நப்பாது. இந்த போயிடுச்சு டைனோசர் போயிடுச்சு, ஊமிச்சு போயிடுச்சு, களத்தில் இறங்கி விட்டது. அமைச்சரே ஆரம்பிச்சுடுங்க அமைச்சரே, போங்க போங்க. நீங்கள் ஆரம்பிச்சுட்டு தான் உள்ளே போவாங்களாம். பாரு, உனக்கு விட அவன் தான் எனக்கு தெரிஞ்சு தைரியமானவன். குட்டியம்மா குட்டியம்மாவும் எங்கே சூர்யாவை காணோம். சூர்யா பின்னாடி வரணும். அவன் தான் தைரியமானவன். எதுலையும் புகுந்து விளையாடுவான். நண்டு எங்கே நடுத்தர் நண்டு அண்ணா மட்டையாயிட்டா? பெருமையாக சொல்லலாம் பார்த்தேன், மட்டையாயிட்டா. நண்டே கம்ப்ரஸர் எந்த ஏர் ஏர் வாங்குதே, மூச்சு போல வாங்குதே. வெயில படுக்கலாமா? நீலாம் மாசமான பொம்பளை, போய் அந்த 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 முள்ளுக்குள்ளே படுக்கணும், இல்லாட்டி இந்த அந்த தூருக்குள்ளே படு, வெயிலே படு. தவிர அவங்க உள்ளே போயிட்டாங்க. என்ன சார் உள்ளே போய் வேட்டையை ஆரம்பிக்கவும். நீ தான் கொஞ்சம் காவுகிறா மேய்ஞ்சிருக்க. ஓ வயிறு மேயணும்னா இந்த கொடி தான் லாக்கி. உள்ளே போய் வேட்டையை ஆரம்பிச்சிக்க. என்ன தண்ணி கிடக்க போல. நல்ல தண்ணியும் கிடக்கு, நல்ல கொலையும் கிடக்கு. ஈரத்துக்குள்ளே நிற்காங்கிறா சாமியெல்லாம் எல்லாம் நுண்டுறாங்க. ஆனால் ஈரம் அங்கங்கே பள்ளத்தில் தாங்க இருக்குது. இந்த அமைச்சரே வந்து மேய சொன்னால் படுத்துட்டு எல்லாம் மேய்ச்சிக்கிருக்காங்க. என்னடா நல்லா தூங்குற? என்ன செய்யுது? கால் வலிக்குதா? கால் இந்த அங்கே நல்லா புண்ணாயிருச்சுங்க. அதான் சரியாக இருக்கும்டா. கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வளோதான்டா. மாருதியில் கடந்துட்டு வர தை தான்டா.
அப்புறம் நம்ம நல்லா ஃப்ரீயாக ஊர் சுற்றலாம். இந்த தண்ணி இருக்கும்போது பன்னி வந்திருக்கும் போல் ஒரு 3 நாள் இருக்கும் நினைக்கிறேன். 3-4 நாள் இருக்கும். நல்லா உழை போட்டு போயிருக்கு. நிறைய நிறைய தட தடமாக இருக்குது. ஆனால் பன்னியை காணுங்க. எப்பயுமே இருக்கும், இப்போ காணோம். எங்கிட்டு வேறு பக்கம் போயிடுச்சான்னு தெரிலங்க. இந்த முள்ளுக்குள்ளே தான் அடையும். பசங்க எல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. அவன் சவுண்டை கொடுத்தா தான் வர முடியும். ஒன்றுக்கு ஒன்று மூஞ்சி தெரிய மாட்டேன். ஏன்னா அப்படி இருக்குங்க. நம்ம ஊமச்சி ஒரு பக்கம் பிரிஞ்சுக்கிச்சு, பெரிய அடப்புல காணுங்க. எங்கிட்டு போனாங்க தெரில. இது மட்டும் இங்கிட்டு இருக்குது. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில. சோப்பா உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பெரும் பாடாக போச்சு. ஊமச்சி டீம் அவங்க இருக்குது. இவங்க இந்தா அங்கிட்டு வந்துக்கிருக்காங்க, அங்கிட்டு வர்றாங்க உள்ளே. அவன் டைகர் கச்சா கொடுக்க வர்றா. அம்மா தென்னாவட்டு பரம்பரையில் அங்கிட்டு வராங்க. வத்தடி அது உள்ள கொசு மப்ப கழட்டுதுங்க. கொஞ்ச நேரம் நல்லா இற கொடியில் இருக்குது, நிற்க முடியாது. ஏ ஏ இந்தா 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 இங்கிட்டு ரோலக்ஸ் கத்துறாண்டு குட்டியம்மா கத்திக்கிருக்க உள்ள. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உச்சே நான் முடியலையா? இப்பயும் தூக்கிடுவோம். வா, கவலைப்படாத, நனைய மாட்டேன். ரோலக்ஸ்லாம் நீச்சல் அடிச்சிருவான், அந்த கன்னிக்குட்டி நீச்சல் அடிச்சிருவான். மைக்கிலே நீ தான்டா மொதல் தவிர நீ சிக்க மாட்டேறியாடா பையன் உள்ள. நீ சூர்யா வாரி கொடுமா இப்போ மொதல். எங்கே அந்த பெரிய அமைச்சர் அவன் தப்பிச்சிட்டான் காலையில். பாரு தண்ணிக்கிட்ட வந்தோன்னே நீ முன்னாடி போ, நான் முன்னாடி போ நின்றுக்கிறாங்க அவரு. எப்போனாவது உள்ளே இறங்கடி நீ. ஏன்னா தெனாவட்டை இறங்க விடாமல் பெரியவனை இறக்குவோம். நான் கேட்க மாட்டேன் பயம் உள்ள தெனாவட்டுன்னு. உள்ள தெனாவட்டை போனால் தான் எல்லாம் போகிறாங்க. சே ஏறு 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 ஏறு. ஏய் நில்லு நில்லு நில்லு, அவன் ஏறட்டும். வா ஓடியா வா வா வா. என்ன நீங்கள் எல்லாம் நின்று வேடி பார்க்குறீங்க? எப்படி அடுத்து வரணும்? டேய் கண்ணு மை தானா? கண்ணு மையே பார்த்து வாங்கடா. வர்றாங்க இவர் யார் இன்னும் வரல. நெத்துப்பட்டு ஒன்று பழுது இறங்காமல் இருக்கா, நெண்டு இறங்காமல் இருக்கா, கன்னிக்குட்டி கபாலி கச்சா இறங்காமல் இருக்கா, குட்டியம்மா இருக்கா. கபாலி வா கபாலி, கடைசியில் வர்றது கச்சாவும் கபாலி வாங்க. தெனாவட்டை அங்கிட்டு வேணா அப்படியே இந்த ஓரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டே போ. சே மனம் திரும்படா, அவ்வளோதான்டா. வெயில் நல்லா அடிச்சுக்கிருக்கு. ஒரு 5 மணி நேரம் இங்கேயே ஆல்ட்டா போடுவோம். இவங்க எல்லாம் இந்த கொடி கொடியே தின்றாங்க. தெனாவட்டு அங்கே போட்டு தனியாக போய் தின்ட்டுக்கு இருக்கா. ஆள் ஆளுக்கு போய் நின்று தின்னுங்கடா. திண்டு வவுத்த நப்புங்க. ஏற்கனவே கொஞ்சம் முக்காவயிறு இது திண்டனா வச்சு காவயிறு திட்டியே நல்லா சாயந்தரம் நல்லா கடிப்பாங்க. ஏ தெனாவட்டு நீ தான் கடைசி. அவங்கெல்லாம் போயிட்டாங்க பாரு, முன்னாடி ஓடி போயிட்டாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன் நண்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னன்னு தெரியல, தெனாவட்டு பொறுமை நடத்த வரோம். சரி பார்த்து வா. இதே மாதிரி புது வீடியோல பெரிய வீடியோ சந்திக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போமா? பாய் நண்பர்களே. 5 மணி ஆச்சு, கிளம்புவோம்.